அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு பொங்கல் பற்றிய 10 வரிகள். வாங்க பார்க்கலாம். பொங்கல் தமிழக அரசின் மிகவும் சிறப்பு வாய்ந்த பண்டிகையாகும். பொங்கல் தமிழக அரசின் மிகவும் சிறப்பு வாய்ந்த பண்டிகையாகும். பயிர்களின் விளைச்சலை கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி நடுப்பகுதியில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. பயிர்களின் விளைச்சலை கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி நடுப்பகுதியில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 14, 15 தேதிகளில் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 14, 15 தேதிகளில் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் முக்கியமாக விவசாயிகளின் பண்டிகை. பொங்கல் முக்கியமாக விவசாயிகளின் பண்டிகை. பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் நடைபெறும். பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் நடைபெறும். பாரம்பரியமாக பொங்கல் என்பது செழுமைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பண்டிகையாகும். பாரம்பரியமாக பொங்கல் என்பது செழுமைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பண்டிகையாகும். பொங்கல் என்ற சொல்லுக்கு 2 பொருள்கள் உண்டு. முதலில் இந்த நாளில் சூரிய பகவானுக்கு வழங்கப்பட்ட பிரசாதம் பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. பொங்கல் என்ற சொல்லுக்கு 2 பொருட்கள் உண்டு. முதலில் இந்த நாளில் சூரிய பகவானுக்கு வழங்கப்பட்டு பிரசாதம் பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவதாக, தமிழ் மொழியில் பொங்கல் என்பதன் மற்றொரு பொருள் நன்கு கொதிக்க வைப்பதாகும். இரண்டாவதாக, தமிழ் மொழியில் பொங்கல் என்பதன் மற்றொரு பொருள் நன்கு கொதிக்க வைப்பதாகும். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
பொங்கல் பண்டிகை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது. இதுவே பொங்கல் பற்றிய 10 வரிகளாகும். Keep learning and supporting. Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.